ஓம் பாபநாசம் சாது கிருஷ்ணவேணி அம்மாவுக்கு அரோகரா. ஓம் காஞ்சி காலங்கி சிவசாமி சித்தருக்கு அரோகரா. ஓம் உளுந்தூர்பேட்டை சங்கரலிங்க சுவாமிக்கு அரோகரா. ஓம் கசவனப்பட்டி அவதூத சுவாமிகளுக்கு அரோகரா. ஓம் தண்டையார்பேட்டை அவதூத சுவாமிகளுக்கு அரோகரா. ஓம் செம்பட்டி மாரிமுத்து அவதூத சாமிகளுக்கு அரோகரா. ஓம் கருமாரிப்பட்டி மகா சித்தருக்கு அரோகரா. ஓம் சீரடி சாய்பாபாவுக்கு அரோகரா. ஓம் அன்னை அரவிந்தருக்கு அரோகரா. ஓம் புவனகிரி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு அரோகரா. ஓம் ராஜபாளையம் சத்குருநாத சுவாமிகளுக்கு அரோகரா. ஓம் ராஜபாளையம் மூணாவது கணபதி யோகீஸ்வரருக்கு அரோகரா.
அந்தாண்ட தானே அரச மரத்துல உடைக்கிறாங்கல்ல, வாங்கிட்டு இப்படிதான் போகும்.
ஓம் ராஜபாளையம் கருப்பையா ஞானியருக்கு.